ஹாய், ஹலோ, வணக்கம் விவசாய சொந்தங்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நானும் நல்லா இருக்கேன். இது இந்த வீடியோ இன்னைக்கு எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, விவசாயிகளோட கஷ்டம் வந்து ஒரு சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது, தெரியாமலே comment பண்ணிடுறாங்க. அவங்களுக்கான வீடியோ தான் இன்னைக்கு. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் விவசாயத்தில் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் நிறைய தெரியும். சரி, நான் அதை பற்றி நான் உங்களுக்கு ஃபுல்லாக வீடியோவில் சொல்கிறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க முடிஞ்ச வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். சரி, வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ இன்றைக்கி வீடியோ பார்த்தீங்கன்னா எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் வந்து ஒருத்தர் comment பண்ணியிருந்தார், முருங்கைக்காய் விலை அறுபது எழுபது போகுது, அப்புறம் உங்களுக்கு என்னய்யா கஷ்டம் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இன்றைக்கி வந்து அந்த ஒரு நபருக்கான ஒரு சின்ன வீடியோ தான். இதை பார்த்தீங்கன்னா தெரியும், நீங்கள் சென்னையில் வெளியெல்லாம் வாங்கும் போதுல ஒரு காயோட விலை பத்து ரூபா பன்னெண்டு ரூபான்னு சொல்லுவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட ஒரு கிலோவே அவ்வளோக்கு தான் வாங்குவாங்க. அதுக்கும் உண்டான ஒரு ரெண்டு மூணு காரணங்கள் இருக்குது. இப்போ நாங்கள் வந்து பன்னெண்டு ரூபா பதினஞ்சு ரூபாய்க்கு நம்மக்கிட்ட வாங்குறாங்கன்னா அவங்க அஞ்சு ரூபா லாபம் வச்சு இருபது ரூபாய்க்கு வெளியே அனுப்புவாங்க. அதுக்கு டிரான்ஸ்போர்ட் செலவோட சேர்த்து அந்த காயோட விலை பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயிலேருந்து முப்பத்தஞ்சு ரூபா ஆயிரும். அதுக்கப்புறம் அவங்க விற்கும் போதுல என்ன பண்ணுவாங்க, அவங்க ஒரு அஞ்சு ரூபாய் லாபம் வச்சு அவங்க கடைக்காரங்களுக்கு கொடுப்பாங்க. அப்போ அந்த காய் வந்து கடைக்காரங்க கைக்கு வரும்போதுல நாற்பது ரூபா நாற்பத்தஞ்சு ரூபா ஐம்பது ரூபா வரைக்கும் கூட வருது. அவங்க சொன்னது கரெக்டு தான். ஆனா விவசாய இடத்துல எவ்வளவுக்கு எடுக்கிறாங்கன்னு அவங்களுக்கு தெரிய மாட்டேங்குதுல்ல. அவங்களுக்கு அதுக்காக தான் இந்த வீடியோல வந்து சொல்ல வர்றேன். இப்ப பாத்தீங்கன்னா ஒரு எல்லா காய்கறிகளும் வந்து ஆஹ் வரத்து அதிகமா இருக்கும் போதுல விலை கம்மியா இருக்கும். அது இயற்கை, நார்மலான ஒண்ணு, இல்லைன்னு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டீங்கன்னா காய்கறிகள் வந்து ஒரே நாள் தான். இன்னைக்கு காலையில நம்ம காய் பறிச்சோம்னா சாயங்காலம் அது வந்து சேல்ஸுக்கு போயிடணும், இல்லை நாளை காலையில போயிடணும். அப்பதான் அந்த காய் நல்லா இருக்கும். ரெண்டு நாள் மூணு நாள்லாம் இது தாங்காது. அதே தேங்காய் வேற இப்ப பாத்தீங்கன்னா ஆப்பிள்லாம் பாத்தீங்கன்னா ஊட்டி இது காஷ்மீர்ல இருந்து வருதுன்னு சொல்லுவாங்க. அப்ப அங்க இருந்து வரும்போதுன்னா அந்த பழம் வந்து கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காக ஃபுல்லா மெழுகு பூசி இருப்பாங்க. அப்ப அங்க விலை எடுக்கும் போதுல பதினஞ்சு ரூபா இருபது ரூபாய் தான் இருக்கும். ஏன்னா அங்கெல்லாம் வந்து சும்மா காடுகள்ல க கிடக்கிற மாதிரி தான் இருக்கும். அப்ப அந்த காய் நம்ம காய் சைடுக்கு வரும்போது எவ்வளவு ஆகுது? ஒரு கிலோ நூத்தி நாற்பது, நூத்தி அறுபது, இரநூறு அவ்வளவுக்கு விற்கிறாங்க. அந்த விவசாயிட்ட போய் கேளுங்க, உங்ககிட்ட எவ்வளவுக்கு எடுக்கிறாங்கன்னுட்டு இருபதுல இருந்து முப்பதுக்கு மேல எடுக்க மாட்டாங்க. அப்ப இதுல வந்து இடையில உள்ள மீடியாட்டர், அதாவது மீடியாட்டர்னாக்கி அப்படின்னாக்கி வாங்கி விற்கிறாங்கல்ல, அவங்களுக்கு தான் இதுல லாபம். விவசாயம் பண்றவங்களுக்கு வந்து விலை கிடைக்காது. இப்ப நெல் பாத்தீங்கன்னாலே தெரியும், ஒரு மூணு நெல் வந்து ஆயிரத்தி எட்நூறு ரெண்டாயிரம் ரூபாய்க்குள்ளதான் எடுக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி ஐநூறு வரைக்கும் எடுக்கிறாங்கம்பாங்க. ஆனா கடையில அதே நெல்லை வந்து அரிசியா மாத்தின பிறகு விலையை பாருங்க, எழுபது எண்பது. காரணம் என்ன? அந்த விலைகள் வந்து விவசாயிகளுக்கு கிடைக்காது. அவ்வளவு விலைகள் வந்து கிடைக்கல. ஏன்னா விவசாயிகளால் அதை வந்து டைரக்டா கொண்டு போய் எல்லாத்தையும் கொடுக்க முடியாது. அப்ப இடையில இருக்கிறவங்க தான் அதை வந்து சாப்பிட்றாங்க. அதனால முடிஞ்ச வரைக்கும் நீங்க வந்து விவசாயிக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் விவசாயத்தை வந்து குறை சொல்லாதீங்க. விவசாயிகள் வந்து யாருமே வந்து இப்ப கஷ்டத்துல எல்லாருமே சொல்றேன், அதாவது மக்கள் வந்து நீங்க பத்து ரூபா கொடுத்து ஒரு காய் வாங்கின உடனே அப்ப அவங்க ஆயிரம் காய் வச்சிருக்காங்க, அப்ப பத்தாயிரம் ரூபாய் இருபதாயிரம் ரூபாய் கிடைக்கும் ஒரு நாளைக்கு அப்படின்னு தான் கணக்கு போடுறாங்களே தவிர விவசாயிகிட்ட என்ன விலைக்கு எடுக்கிறாங்க அப்படிங்கிறது தெரிய மாட்டேங்குது. அதனால கூடுமான மட்டும் விவசாயிகள் வந்து கஷ்டத்தை வந்து நீங்க வந்து அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணலனாலும் பரவாயில்ல, அவங்கள வந்து கஷ்டப்படுத்தாதீங்க. அது வந்து விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு கஷ்டம். இப்ப பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பாத்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு அவங்க வந்து திருப்பி கட்ட முடியல அசால்ட்டா சொல்லிடுவாங்க நஷ்டம் ஆயிட்டுன்னுட்டு. ஆனா விவசாயி வந்து அப்படி சொல்ல மாட்டாங்க, தற்கொலை தான் பண்ணி சாவாங்க. காரணம் என்ன? விவசாயத்துல வந்து அவங்க வந்து விவசாயத்தை பண்ணி ஆகணும். நம்ம வந்து விவசாயத்தை வந்து விட முடியாத ஒரு சூழ்நிலை, அவ்வளவுதான். இப்ப வந்து வெளியெல்லாம் பாத்தீங்கன்னா இப்ப நான்லாம் இப்ப வெளியே போனேன்னா முப்பது ரூபா நாற்பது ரூபா வரைக்கும் சேலரி வாங்கலாம். ஆனா எதுக்காக விவசாயத்துல இருக்கோம்? இது வந்து நம்ம பூர்வீக தொழில் அப்படிங்கிற ஒண்ணுக்காக நம்ம செய்யறோம். அதனால தயவு செஞ்சு விவசாயத்தை வந்து யாரும் மட்டமா பேசாதீங்க. விவசாயம் வந்து மிக ஒரு நல்ல ஒரு இது. அதனால நீங்க வந்து அறுபதுக்கு போகுது எழுபதுக்கு போகுது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசும்போது என்ன ஆகுதுன்னா இங்க வந்து நம்ம கிட்ட எடுக்கிற விலை உங்களுக்கு தெரியல. அப்படி வேணும்னா நீங்க எனக்கு கால் பண்ணி பேசுங்க, தாராளமா பேசுங்க. நான் வந்து உங்ககிட்ட நான் அன்னைக்கு என்ன விலைக்கு நான் கொடுத்தேன் அப்படிங்கிற டீட்டெயில் உங்களுக்கு ஆதாரத்தோட நான் உங்களுக்கு காட்டுறேன். அதனால கூடுமான மட்டும் விவசாயிகளை யாரும் வந்து மட்டமா பேசாதீங்க. சரி, அதனால இது வந்து யார் மனசையும் புண்படுத்துறதுக்காக இல்லை, விவசாயிகளோட கஷ்டத்தை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சரி, அதனால உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நம்ம இனி அடுத்த வீடியோவில் நம்ம இனி நம்ம அடுத்த வேலைகளை பத்தி போடலாம். இன்னைக்கு வந்து நம்ம தோட்டத்துல வேற வேலை இருந்துச்சு, அதை போடலான்னு இப்ப ஆசைப்பட்டேன். ஆனா அதுக்குள்ள நம்ம சப்ஸ்கிரைபர் இப்படி சொன்னது வந்து ரொம்ப கஷ்டமாயி போச்சு. அதனால இது அவங்களுக்காக ஒரு வீடியோவா போடணும், கண்டிப்பா அப்பதான் அவங்களுக்கு தெரியும் அப்படிங்கிறதுக்கான ஒரு வீடியோ. சரி, இன்னைக்கு அவங்களுக்கு சொல்ல வேண்டிய சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் எதுனாலும் நீங்க எனக்கு டைரக்டா நீங்க கால் பண்ணி கேட்கலாம். நான் வந்து உங்களுக்கு பதில் தரக்கு நான் ரெடியா இருக்கேன். சரி, நம்ம இனி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. விவசாய சம்பந்தப்பட்ட பதிவுகள் நல்லபடியா உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டே இருப்பேன். நன்றி.